அதிகப்படியான ரேப்புக்கு காரணம் குடி, ரெண்டாவது வந்து பெற்றோர்களோட வளர்ப்பு, பெண்களை பற்றின புரிதலை பெற்றோர்கள் சொல்லித்தராத்து மிகப்பெரிய காரணம். அன்பு, கருணை, இரக்கம் இதை சொல்லித்தராத்து மெயின் காரணமாக இருக்குது ஒரு பெற்றோர்கள். இது ஆன்மீக பாடம் இல்லையா, ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். மனித நேயத்தையும் தாண்டி உயிர்மை நேயம் பார்க்குற பாடம். ஆன்மீகவாதிகள்லாம் வந்து பிற உயிர்களை வதைக்கக்கூடாதுன்னு நினைப்பாங்க. அந்த மனநிலையோட ஒருத்தவங்க பாடம் எடுக்கிறாங்கன்னா அது ஆகச்சிறந்த பாடமாக தானே இருக்கும். அது வந்து அடுத்த தலைமுறைக்கு ரேப் வரைக்கும் போகக்கூடாதுன்னா உயிர்மை நேயம்னா என்ன, இரக்க குணம்னா என்ன, கருணைன்னா என்ன, அன்புன்னா என்னன்னு சொல்லி தந்தே ஆகணும். இது ஆன்மீக பாடம் இல்லையா? ஆன்மீக பாடம் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கும், சரிங்களா? அது பிறருக்கு உதவணுன்றதுக்காக தனக்கு எதுவும் இல்லைனாலும் பரவாயில்லன்ட்டு எல்லாருக்கும் எடுத்து கொடுக்குறாருல, அந்த மனநிலை தானே சரியான பாடம். அதே மாதிரி ஒரு முதலமைச்சர் அவர்களுக்கு வந்து எவ்வளோ சம்பளம் இருக்குன்னு எனக்கு தெரியாது. 1 லட்சம் இருக்குமா எனக்கு தெரியல. அவருக்கு எப்படி கோடி கோடியாக பணம் வந்தது? எப்படி வந்து எல்லாத்தையும் கட்டி காக்கிற அளவுக்கு வந்து பணம் இருக்குது, ஆடம்பர செலவு பண்ணுறீங்க, இத்தனை இருக்குன்னா கொஞ்சம் யோசிக்க வேண்டியதாக தானே இருக்குது. கோடி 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 10 லட்சத்துக்கு மகாவிஷ்ணு அவர்களுக்கு வந்து கணக்கு பார்க்குற நீங்கள் எத்தனை கோடி வச்சுருக்கீங்க? கோடி கோடி. சிபிஐக்கு கம்ப்ளைண்ட் பண்ணால் கூட இது சரியாக தான் இருக்கும்னு எனக்கு தோணுது. சிபிஐக்கு கம்ப்ளைண்ட் பண்ணலான்னு தோணுது. அதே மாதிரி சத்தியமான உண்மை, ஆன்மீகத்தை உணர்ந்தா, இறைத்தன்மையை உணர்ந்தா உடம்புல ஏற்படுற ஒவ்வொரு மாற்றமும் உண்மை. கடவுளை அடைய காமம் ஒரு வழிதான். காமம்ன்றது தவறான எண்ணம் கிடையாது. காமத்தை உச்சத்துல தூக்கி அகங்காரத்துல ஆடக்கூடாது. காமம்ன்றது ஒரு புரிதலை ஏற்படுத்தணும். காமம்னா என்னன்ட்டு ஒரு ஆண் குழந்தைக்கும் ஒரு பெண் குழந்தைக்கும் புரிதலை ஏற்படுத்தணும். காமத்தை தவறுன்னு சொன்னீங்கன்னா, பெண்களை பார்க்கக்கூடாது தவறுன்னு சொன்னீங்கன்னா அவனோட மனநிலை வந்து தவறான எண்ணங்களாக தான் வருமே கண்டி காமம் தவறு கிடையாது. காமம் தவறு அப்படின்னா, செக்ஸ் தவறுன்னா, தவறுன்னு சொல்ற ஒவ்வொருத்தரும் கல்யாணம் பண்ணிக்க கூடாது. என்னோட இறை சட்டத்துல யாரெல்லாம் தவறு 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 தவறுன்னு சொல்றாங்களோ செக்ஸ், அவங்க யாருமே திருமணம் பண்ணிக்க கூடாது, உடல் உறவு வச்சுக்க கூடாது. பிக் பாஸ் மாதிரி அவங்க வீட்டில் ஒரு கேமரா வைக்கணும்னு சொல்லுவேன். ஏன்னா செக்ஸ்ன்றது இயல்பா இறைவன் கொடுக்கறது. இறைவன் கொடுக்கறத வந்து எப்படி தவறுன்னு சொல்வேன்? ஆன்மீக பாடம் எடுக்கும்பொழுது உடலையும் தாண்டி மனம் உயிர்ன்ற ஒரு பார்வையில தான் பார்க்கணும்னு தோணும். அப்படிப்பட்ட ஒரு பாடத்தை வந்து தவறான சித்தரிப்போட வந்து ஒரு மகாவிஷ்ணு அவர்களை காட்டியிருக்காங்கன்னா அவர் ஹீரோ மாதிரி வரத்தா இல்லையா? வெளியில சின்ன சின்ன விஷயங்கள்லாம் தவறா சித்தரிச்சிருக்கீங்களே, ஏன் அப்படி சித்தரிச்சிங்க? அந்த ஒரு புரிதல் இல்லை, ஞானம் இல்லாதவங்க எல்லாம் குறையுள்ள மனம் குறையை மட்டுமே பார்க்கும். எனக்கு குருமித்ரே சிவன் அவர்கள் சொன்னது. நான் பாசிட்டிவை பார்த்தா எனக்கு மகாவிஷ்ணு அவர்கள் மேல ஒரு குறை கூட தெரியல. நெகட்டிவ் மட்டும் தேடினீங்க இல்லையா, அதனால தான் நெகட்டிவா இப்போ உங்களுக்கு வருது போல எல்லாமே. பாசிட்டிவ் தேடுங்க அவர்கிட்ட, அந்த ஞானத்தை என்னன்னு கத்துங்க. குருமித்ரே சிவம் அவர்கள்கிட்டையும் மகாவிஷ்ணு அவர்கள்கிட்டையும் ஞானத்தை கத்துங்க. மீதி எல்லாரும் ஞானம் சொல்லித்தராங்க. எனக்கு ஆகச்சிறந்த குரு இவங்க ரெண்டு பேரும். அதனால தான் பர்டிகுலரா இவங்க பேரை சொல்றேன் நான்.